இந்தியா என்பது உலகில் உள்ள மிகப்பெரிய நாடுகளில் நான்காவது இடத்தில் உள்ள நாடாகும். எனவே அந்த நாடு வளர்ச்சி அடைவதற்கு இலங்கை போன்ற மிகச்சிறிய நாடுகளின் அரசியலில் தலையிட வேண்டி ஏற்படும் என்று நான் எண்ணவில்லை.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்தியாவுக்கு அதற்கான தேவைப்பாடும் இல்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். கொழும்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர்,
මේ අපි වගේ පුංචි අයත් එක්ක අත්සන් කරන ගිවිසුම් ඒ රටේ ආර්ථිකයට බලපාන්නේ නැහැ. ඒ රට යුද්ධ කරා කියලා ඒක අපට බලපාන්නේ. ඒ රටත් එක්ක බැලුවම අපි හාල් මැස්සෙක් පමණයි.
இந்தியா போன்ற பாரிய நாடுகளுடன் செய்து கொள்ளப்படும் பொருளாதார ஒப்பந்தங்கள் எம்மை போன்ற மிகச்சிறிய நாடுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. எமது வீழ்ச்சி எந்த வகையிலும் அந்த நாட்டையும் பாதிக்காது. இந்தியாவுடன் ஒப்பிடுகையில் இலங்கை ஒரு கடலில் நெத்தலி மீனை போன்றது. எனவே இந்தியா பாகிஸ்தான் மோதல் ஏற்பட்டால் அது எமது நாட்டின் பொருளாதாரத்தில் பாரிய தாக்கத்தை செலுத்தாது. காரணம், இப்போதும் இலங்கை செல்வந்த நாடல்ல. மக்கள் மூன்று வேளை உணவை உண்பதற்கு கூட சிரமத்தையே எதிர்கொள்கின்றனர்.
අමාරුවෙන් පණ ගහගෙන ජීවත් වෙන මිනිස්සු අපේ රටේ ඉන්නේ සියයට අසූවක්. මේ මිනිස්සුන්ට කොහොමද ඕකේ තවත් ඕකෙන් බලපාලා මොනවා වෙන්නද?
இது வரலாற்று ரீதியாக எமது நாட்டில் காணப்படும் பிரச்சனையாகும். இந்த நிலைமையிலிருந்து இலங்கை மீட்சி அடைந்தால் சிறப்பு. ஆனால் அதற்கான எந்த சமிஞ்சையும் இதுவரையில் தென்படவில்லை. இலங்கை மக்கள் இன்னும் அனுபவிப்பதற்கு என்ன துயரம் இருக்கிறது? அனைத்தையும் எமது மக்கள் பார்த்துவிட்டனர். எந்த நாட்டுடன் எந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டாலும் இலங்கையின் இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றார். இதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டத்தில் எதிரொலித்த இந்திய எதிர்ப்பு உணர்வை கண்டிக்கின்றோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியின் போது இலங்கை மக்களுக்கு ஆதரவாக நின்று நமது பொருளாதார மீட்சிக்கு ஆதரவளித்த இந்தியா மீதான பகையுணர்வு இலங்கையின் சர்வதேச உறவுகளை நிச்சயமாக ஆபத்தில் ஆழ்த்தும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.